வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. வாழ்வின் சூட்சமத்தில் சில நம்ம எல்லார்கிட்டையுமே ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் இருக்குங்க. என்னென்னு கேட்குறீங்களா? யாரையாவது பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்க நம்மக்கிட்ட கொஞ்சம் பிரியமாக பழகிட்டாங்கன்னா அவங்கள நம்பி அன்பை அள்ளி அள்ளி கொடுத்து விட வேண்டியது. பிறகு அங்கிருந்து அன்பு பாசம் இதெல்லாம் திரும்ப வரும் அப்படின்னு எதிர்பார்க்கறது. இது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை ராஜாத்தி, வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் பாதி பேர்கிட்ட இருந்து அந்த அன்பு பாசம் பரிவு இதெல்லாம் திரும்ப கிடைக்கும், மீதி பேர் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இந்த ஏமாந்து போகிற தருணம் அப்படிங்கிறது மனது அத்தனை வலிக்கத்தான் செய்யும். இத்தனை நன்மைகள் இவங்களுக்கு செஞ்சோமே, இப்படி ஏமாற்றிட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற கோபம், வேகம், ஆற்றாமை இது எல்லாம் சேர்ந்து மன உளைச்சலை உண்டு பண்ணும். அதனால் இந்த நேரத்தில் யோசிக்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் கொடுக்கலாம். என்னென்னா, ஒரு காய் வாங்கிறதுக்கு கடைக்கு போகிறோம், வெண்டைக்காய் வாங்குறதுக்கே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வெண்டைக்காயை சோதித்து பார்த்து நல்ல காயாக தானே எடுத்துகிட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பிட்றோம். அந்த மாதிரி நண்பர்களையும் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்பதற்கு இந்த ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது ஒரு உறுதுணையான வழியாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்குவோம். நல்ல நண்பர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து நட்போடு பயணிக்கலாம். நல்லதையே நினைக்கலாம், நலமோடு வாழலாம். நன்றி, வணக்கம்.